வணக்கம். AS fruit garden, Vadapayamangalam, Thittacheri, Thiruvarur district. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கிளி நாவல். மெரிட்டேசிய ஃபேமிலியில் சைசீஜியம் குரூப் ஆஃப் பிளான்ட்டு. இது பேர் ஏன் கிளி நாவல் அப்படின்னா, இதோட ஃப்ளஷ் வந்து ரொம்ப கம்மி. மேக்ஸிமம் வந்து பேர்ட்ஸு தான் இதை வந்து மேக்ஸிமம் சாப்பிட்றதுனால இது வந்து கிளி நாவல் அப்படின்னு சொல்கிறோம். இது பெரிய பிளான்ட் அப்படி கிடையாது, பெரிய ட்ரீயும் கிடையாது, குட்டையான ஷ்ரப் அப்படின்னு சொல்லலாம். டைரக்ட் சன்லைட்டில் இல்லாமல் ஒரு 50% ஷேடு அதில் நல்லாவே வளரும். பிகினிங்கில் பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் ரெட்டு, நல்லா பழுத்துச்சு அப்படின்னா டார்க் பிளாக் கலரில் வரும். இது ஒரு நாவல் ஃபேமிலியில் உள்ள Syzygium group berry, coral berry அப்படின்னு சொல்லலாம். அதை உங்களுக்கு தெரியும். கோரல் பெரி, செரிஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா சூப்பர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவோம். மனிதருக்கு தேவையான எல்லா வித நியூட்ரிஷனும் இந்த சின்ன பெரியில் குறைவான ஃப்ளஷில் அதிக நியூட்ரிஷன் இருக்கிறதுனால இது சூப்பர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். வெவ்வேறு ஸ்டேஜ்லேயே இருக்கும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும். க்ரீன் ஒயிட் ஷேடில் இருக்குது, அப்புறம் பிங்க்கு, ரெட்டு, அப்புறம் டார்க் கலர். இது வந்து நம்ம சாப்பிட்லாம். இந்த அளவு தான் இருக்கும். சீடே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சீடும் ஃப்ளஷும் பிரிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். கோரல் பெரி கிளி நாவல், one of the super fruit.